திரு நாமத்தின் ஆதரவில் ஆசோத்திரம் செய்கின்றோம் உம்மடியார் திரு நாமத்தின் ஆதரவில். இன்றை தினமதிலே ஒருமித்து கூடவோ நாமத்தினா இன்றை தினமதிலே.
கவனிப்போம். வெறும் இது யாருன்னா கேள்வி எழுப்ப போகிறீங்க, பெற்றவங்களும் சரி சபை மக்களும் சரி, பெரிய பொண்ணுக்கு தானே ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லி கரையில் நின்று நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. இது தெய்வ ஒப்பந்தம். அவர் சொன்னபடியே நான் என்ன பண்ணுறேன், செய்கிறேன். இங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா சொல்லிடுறேன். சரிங்களா? சரி, பரிபூர்ணமாக இது சம்மதம் தானே, யார் கட்டாயம் கிடையாதுல்ல. ஊழியக்காரன் கட்டாயப்படுத்தினானா? உங்கள் அப்பா அம்மா கட்டாயப்படுத்தினாங்களா? இதை நீங்கள் விரும்பி செய்கிறீங்களா? செய்துக்க போகிறீங்களா? இந்த ஒப்பந்தத்தில் எப்படி இருக்கணும் சொல்லுங்கள்? ஒப்பந்தத்தில் எப்படி இருக்கணும்? நீங்கள் உண்மையாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். சரிங்களா? நான் ஒப்பந்தம் பண்ணுற வேலை தான் எந்த, நீங்கள் அதை நிறைவேற்றுறது உங்களுது. சரிங்களா? எந்த இவ்வளோ தான். நான் இப்போ கரை ஏறி போயிடுவேன் நான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், மணவாளனுக்கு நீ முன்னானதை நாடணும். தண்ணி சாட்சி, சூரியன் சாட்சி. இதை உண்டு பண்ணது அவர், அதை உருவாக்குனதும் அவர் தான். புரியுதுங்களா? இப்போ ஒரு பேர் எதனா செலெக்ஷன் இருக்குதா? இல்லை. Glory to Lord. இந்த ஆத்மாவுக்காக ஒருவர் ஜெபி.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிற தகப்பனே, வானங்கள் திறக்கப்படுவதாக தேவ ஆவியானவர் மகள் மேல இறங்கும்படி செபிக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த ஞானஸ்தான ஆராதனத்துல ஒப்புராயிருக்கிற இந்த வாலிபத்தில் இருக்க மகளை அப்பா ரூபியும் கரத்துல கொடுக்கிற தகப்பனே, உம்முடைய வல்லமை, கிருபை, அபிஷேகம் ஆண்டவரே, வரங்கள் எல்லாவற்றையும் இந்த மகள் மேல சிரசு மேல வைக்கும்படி செபிக்கிறப்பா. உமக்கென்று இந்த நாள் முழுதும் அப்பா உம்முடைய அம்மா வருகைக்கென்று ஆண்டவரே ஸ்தோத்திரம் மணவாட்டியாக இவள் மணவாளனுக்கு ஆயத்தமா இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க, வழிநடத்துங்க, உம்முடைய கரம் இவளோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஓ ஷபலதரா கபலதரா எல்லா கைகளையும் உயர்த்துங்க வானத்துக்கு நேரா. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர் இந்த பிள்ளையை ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன். Glory to Lord, glory to Lord, glory to Lord. Hallelujah, hallelujah.
ரூபி என்கிற இந்த பெண்ணை ஏஞ்சல் என்று நான் பெயரிடுகிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஏஞ்சல் என்று பெயரிடுகிறேன்.
ஆமென்.
ஏஞ்சல் என்று பெயரிடுகிறேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா. முன்னே செல்கிறார்.
உங்க விருப்பம் தானே இதில்? பரிபூர்ண விருப்பமா? ஆ, எந்த விதமான பழக்கம் இல்லையா? இப்போ கூட நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. புரியுதுங்களா? உங்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தானே ஏற்றுக்கிறீங்க. இதை இயேசுவோடு நடப்பீங்களா? அவரை பிரியப்படுத்துவீங்களா? சரி, என்னால் வாய் திறந்து சொல்லணும்னா விளையாட்டக்கூடாது. சரி, இந்த வாலிபத்தில் அவர் கையில் உங்கள் வாழ்க்கையை கொடுக்குறீங்க, ரொம்ப மேன்மையாக இருக்கும், பயப்படாதீங்க. ஆ, எல்லா பின்னான காரியங்கள்லாம் மறந்துடணும். இனி முன்னானதை நான் நீ என்ன பண்ணணும்? நாடணும். சரிங்களா? கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த ஆத்துமாவுக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணு.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, பரிசுத்தமுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஞானஸ்நானம் எடுக்க போற ஆண்டவரே, இந்த மகள் மீது ஆண்டவரே உம்முடைய கிருபை, உம்முடைய வரம் ஆண்டவரே, உம்முடைய தரிசனம் ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம் எல்லாம் ஆண்டவரே, தலையில் ஆண்டவரே, அந்த தலையின் மேல் ஆண்டவரே இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே இந்த மகளை ஆசீர்வதிங்க. இந்த ஞானஸ்நான ஆராதனை அந்த மகளை நீ ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
குயின்ஸ் ஆகிய நீ இயேசுவின் நாமத்தினாலே மரியா என்று பெயர் வைக்கிறேன்.
அல்லேலூயா.
தேவனுக்கே மகிமை, இயேசு தெய்வத்திற்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே, தினம் உமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.
பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினாலே கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே இந்த பூமியிலே இந்த ஊழியத்திலே கிருபையின் ஜெப வீட்டில் ஆண்டவரே ரெண்டு ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்த ஆண்டவரே காபிரியேல் ரூத்துக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த ஒப்புரவாக்கப்பட்ட இந்த ஊழியத்திலே இந்த நாளில் நீர் அங்கீகரித்து இந்த பிள்ளைகளை ஆண்டவரே ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ரூபி என்கிற பிள்ளைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏஞ்சல் என்று சொல்லி, ஆண்டவரே குயின் சுபா என்கிற பிள்ளைக்கு மரியாள் என்று சொல்லி, கர்த்தர் நீர் உம்முடைய காலிங், உம்முடைய அழைப்பு, உம்முடைய ஆசீர்வாதம், அபிஷேகம் இவர்களுடைய ஆண்டவரே இந்த பூமியின் கடைசி மணி வரலாம், கடைசி நாள் வரலாம். இவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே மேன்மையாய் இருப்பார்களாக. இவர்கள் சந்ததி சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்து இவர்களுடைய தகப்பன் குடும்பத்தை, இவர்களுடைய தகப்பன் தாய் குடும்பத்தை கர்த்தர் மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக. இந்த பிள்ளைகள் மூலமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த மக்களுக்கு உண்டாவதாக, ஓ இந்த குடும்பத்துக்கு உண்டாவதாக. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிற இந்த நாளில் இந்த தருணத்தை இந்த ஊழியத்துல இந்த ஆண்டவரே இந்த அடிமைக்கு கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜா. கூடி வந்த அத்தனை பேரை நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டுகிறேன் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசு கர்த்தர் உங்களோடும் உங்க சந்ததியோடு இருப்பார். உங்களுக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம்.
ஏஞ்சல்ல அதனால வந்து
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
பரம தகப்பன் இப்போ உங்களுக்கு என்ன பண்றார்? டேடியா மாற்றார். நீ நடக்கும்போது உனக்கு மணவாளனா மாறுவார்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
நீ சோர்ந்து போகும்போது உனக்கு நண்பனா மாறுவார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
உங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ராஜ்யம்
டுவெல்த்தில் தான்.
தகப்பன் வீட்டை கர்த்தர் நீர் அலங்கரித்து ஆசீர்வதித்து சந்ததியின் சந்ததியை காண்பார். இஸ்ரவேலுக்கு உண்டான அனைத்து சமாதானம் இவர்கள் வாழ் வாழ்விலும் வாசல்களிலும் இருப்பதாக. அவர்களை நடத்தும் ஆசீர்வாதம்.
இவர்களை பெற்ற தாய் தகப்பன் மகிழ்ச்சி கொள்ளட்டும், பூரிக்கட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன்.
ஆமென்.